ஜெகன், நீ புரிஞ்சுக்கிட்டல?
ஓஎஸ்.
முதல்ல நம்ம பெரிய அத்தாங்கிட்ட ஆரம்பிப்போம். நீ முதல்ல போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஓகே. அண்ணே, இந்த சென்டென்ஸுக்கு என்ன அர்த்தம்?
என்னடா இது? டேய், இது கைரேகை சம்பந்தப்பட்ட புஸ்தகம்டா. உங்க கைக்கு இது எப்படி வந்துச்சு?
நம்ம லட்சுமி அக்கா புக்கு என்ன அருமையா ஜோசியம் சொல்றாங்க தெரியுமா? நீங்க கையை நீட்டா போதும், காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு கரெக்டா சொல்லிடுறாங்க.
இவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் சொல்றா, ஆச்சரியமா இருக்கடா.
ம்.
ஜெகன், ஜெகன், என் ரூம்ல இருந்து என் புக்கையும் எடுத்துட்டு வந்தேன். உனக்கு கைரேகை ஜோசியம் கத்துக்கணும்னு ஆசை இருந்தா என்கிட்ட சொல்லு, நிறைய எலிமெண்டரி புக்ஸ் எல்லாம் உனக்கு தரேன்.
லட்சுமி, நீ ரொம்ப நல்லா கைரேகை பாப்பியாமே, என்கிட்ட சொல்லவே இல்லையே நீ.
ஏதோ பார்ப்பேன், இந்த பூமதி ரேகை, அட்ச ரேகை, தீர்க்க ரேகை இதெல்லாம் கொஞ்சம் தெரியும், ஆச்சரியப்படாதீங்க.
என் கையை கொஞ்சம் பார்த்து சொல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, நீங்க எவ்வளவு விரும்பி கேட்கறதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் வச்சுக்கோங்க, ஒருத்தரோட அரங்கோ அந்தரங்கோ எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவேன். அதனால ஒருத்தர் கை பார்க்கும்போது இன்னொருத்தர் இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுது.
வெளியே போடா. வெளியே போங்க சார் ப்ளீஸ்.
ஐடியா கொடுத்தா எனக்கு கட்டிட்டா.
லட்சுமி, சீக்கிரம் பார்த்து சொல்லு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ சரி, வா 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 வா.
யாரை கூப்பிட்ட? ரேகையா?
எப்படி பெரியதா நீங்க ஒரு இன்கம் டாக்ஸ் ஆபீசரா போய் மாட்டிக்கிட்டீங்க?
ஏன் நல்ல சம்பளம் வருதே.
நீங்க ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா, ஒரு கிரிக்கெட் பிளேயரா வர வேண்டியது.
நானா?
ம்,
லட்சுமி, நீ இப்ப என்கிட்ட நல்லா மாட்டிக்கிட்ட.
ஏன்
சின்ன பிள்ளையில நான் கில்லி ஆடுவேன், அவ்வளவுதான். என்ன போய் நீ கிரிக்கெட் பிளேயர்னு சொல்றிய?
என்ன பெரியதா, இது கூட உங்களுக்கு தெரியாதா? நீங்க விளையாண்ட கில்லி தானே பின்னாடி கிரிக்கெட்டா மாறிடுச்சு.
அப்படியா?
ம், ஆ காட்டுங்க. அப்புறம் பேரலல் லைன் ஆஃப் மாஸ், இது நீங்க கட் ஆயிடுச்சு.
அது சித்ரா காய்கறி நறுக்கி கொடுக்கும்போது கட் ஆயிடுச்சு.
மவுண்ட் ஆஃப் வீனஸ்ல டாட்டருக்கு பிளேயிங் கார்ட்ஸ் விளையாடணும். சீட் ஆடுவீங்களா?
ஆ ஆடுவேன், சேகரன் கூட ஆடுவான். ஆனா ஆபீஸ்ல தான், வீட்டுல மூச்சு விட முடியாது. வெளியில யார்ட்டையும் சொல்றாத.
ஒரு உண்மையான ஜோசிக்கார் ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்லவே மாட்டாங்க.
அப்பா
அப்புறம் காட்டுங்க. நீங்க சீட் ஆடும்போது சிகரெட்டும் பிடிப்பீங்க.
ஆமாமா, ஜாலியா. ஆ, என்ன இது, நான் சிகரெட்லாம் பிடிக்கவே மாட்டேன். ரொம்ப கெட்ட பழக்கம். நான் சிகரெட்லாம் பார்த்ததே இல்லை.
அப்படியே பெரியதா?
ஆமாமா,
சிகரெட்னா இதுதான்.
அப்படியா? ஆ
பரவாயில்ல, நீங்க ஹாப்பியா தம் அடிச்சிட்டு இருங்க, நான் கதவை சாத்திட்டு வெளியே போயிடுறேன். ஓகே?
இந்த பக்கம் எங்க அம்மாக்கு வரலையே.
Good morning uncle.
Hello, good morning லட்சுமியா. உட்கார் உட்கார் உட்கார்.
இங்க உட்காரலாமா?
பார்த்து உட்கார், கீழே தண்ணி இருக்கு போது.
ம்.
உங்க ஆண்டிக்கு பூவை பத்தி ஒண்ணும் தெரியாது. மறந்துச்சுன்னா நல்லா தலை நிறைய வச்சு சிரிச்சுக்கிட்டு போவான். தன்னக்கடி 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 தன்னக்கடி.
ஏன் அங்கிள் குழிய இவ்வளவு ஆழமா தோண்டிட்டு இருக்கீங்க?
குழிய நல்லா தோண்டி உரம் நிறைய போட்டாதான் பூ நிறைய வரும்.
ஓஹோ, எனக்கு கூட கார்டனிங் தான் ரொம்ப பிடிக்கும் அங்கிள்.
My God, இந்த வீட்டுல இந்த வார்த்தையை இந்த காதால முதல் தடவையா இப்பதான் கேட்கிறேன். கார்டனிங்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா அங்கிள்.
அப்படின்னா உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Thank you uncle.
அது என்ன அது கார்டனிங் டைஜஸ்டா?
ம்
இதெல்லாம் நீ படிக்கிறியா?
ம்
Very good, very good. செடிகளை எப்படி பாதுகாக்கிறதுங்கிற பத்தி நல்லா எழுதிருப்பானே.
நிறைய எழுதியிருக்கு.
அது என்னது உன் குணம் என் குணம் ஒரே மாதிரி இருக்கு? நீ என்ன ராசி?
சிம்ஹராசி.
நானும் சிம்ம ராசி தான்.
Good morning daddy.
என்னப்பா? சீ, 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 இந்த பக்கம் இருக்க, அந்த பக்கம் போ.
இல்லப்பா, ஒரு பூ பறிச்சுக்கலாம்னு.
பூவா? ஏண்டா சின்ன பிள்ளையில இருந்து இந்த தோட்டத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி ஊத்திருப்பியா நீ? உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, பூ இல்ல போ.
ஐயோ பாவம் அங்கிள், ஒரு பூ தானே கேட்டாரு, எடுத்துக்கிட்டுமே. யாராவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். யார் கண்டா?
நீ அமகச்சி ஆளு சொல்லிட்டில, பறிச்சுக்கிட்டு போ.
Thank you daddy, வரேன்.
ஐ பையன் என்ன சொன்ன? கேர்ள் ஃப்ரெண்டா? கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாமா?
அதுல என்ன தப்பு அங்கிள்? இப்ப நான் என்ன பொண்ணுனா கேர்ள் தானே?
பொண்ணு. ஆமா.
நான் உங்களுக்கு என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட், நீங்க எனக்கு பாய் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டு. ஆ. ஓ, நீ அப்படி வர்றியோ?
ஆமா, அப்படி வரேன்.
ஆ
இன்னையில இருந்து நான் உங்களை பாய் ஃப்ரெண்ட் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஆ ஆ
நீங்க என்ன எப்படி கூப்பிடுவீங்க?
Girl friend.
Boy friend.
Gilbert darling, இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை பார்த்த?
டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். ஃபாரின்க்கெல்லாம் புல் சப்ளை பண்றேன்.
புல்லா?
ஆ, தண்ணி கப்பால ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
ஆப்பிரிக்கா, இவன் சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற ஆயிரம் ஆட்டுக்கு நான் தான் புல் சப்ளை பண்றேன். ஆயிரம் ஆடு டெய்லி ஏரோப்ளேன்ல போகுது புல்லு துண்டத்துக்கு.
எதுக்கு?
உனக்கு ஏழு கப்பல் ஏழு மலை தெரியுமா?
ஆமா.
அவன் ஏழாவது கப்பல் கட்டுறதுக்கு நான் தான் ஐநூறு ரூபாய் கடன் குத்தேன்.
உங்க அப்பன் ஏழு மலையே துண்டுல அமைச்சிடுறான். யார்ட்டடா ரீல் விடுற? அவன் எங்க ஊரு, அவனை நம்பாத என் மோதிரத்தை உருவிட்டு வந்தவன்.
சுமாரு. என்ன அங்கெல்லாம் எப்ப கூட்டிட்டு போவீங்க?
ஈவினிங் பிளைட்ல போயிட்டு மார்னிங் பிளைட்ல காபி போட வந்துடலாம் டார்லிங்.
Thank you.
ஐயோ, நான் யானைக்கே அல்வா வாங்கி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் டெய்லி குதிரைக்கு குலோப் ஜான் கொடுக்கறேன் மேன்.
பண்ணிக்கு என்னடா வாங்கி கொடுப்பேன்?
பாப்கார்ன் கொடுப்பேன், வேலை பார் மேன்.
போடா பரதேசி. இங்க பாரு, இவன் ஹோட்டல்ல பிச்சை எடுத்து இதெல்லாம் சேர்த்திருக்கான்.
இது பாருங்க, சும்மா பிச்சைக்கார அவன் எல்லாம் சொல்லாதீங்க. ஜாலி கோல்மா.
ஆ, இவனை பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. இவனை நம்பாத டார்லிங், இவனுக்கு ஆல்ரெடி கள்ளக்காதல் இருக்கா.
எனக்கடா.
ஆமா, இவன் தகர டப்பா திறந்து பார்த்தா ஒரே அழுக்கு லவ் லெட்டர்.
ஏய், அதிகமா பேசாத.
நிஜமா?
எங்க முதலாளி சொல்லி உன்னை இப்பவே வேலையை விட்டு நிக்கிறவேன்.
யார் யார விட்டு வேலை விட்டு அனுப்புறது மேன்? நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி, ஸ்வீட்டு, காரம், ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரண்ட் நடத்துறே. அம்மா கிட்டே மாட்ட போறேன், வீட்டை விட்டு வெளியே போறேன்.
என்னவே விட்டு விட்டு அனுப்ப பாக்குறியா? ஐயாட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மண்ணாங்கட்டி மக ரெங்கலடா.
என்ன நீ உன்னா ஐயா ஐயான்னு மிரட்டினுக்கிற? என்னைக்கா ஒரு நாள் நீ அம்மாக்களை மாட்ட போற, நீயும் குளோஸ், உங்க ஐயாவும் குளோஸ். மண் வாசனை மறக்க முடியல டார்லிங்.
பள்ளி அரசன் நம்பி இந்த புருஷனை கை விட்டுறாத.
நீ கவலைப்படாத டார்லிங், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற டெல்லி, பாம்பே, துபாய்னு போயிடலாம்.
அங்க நூறு ரூபாய் கிடைச்சா வித்துருவாடா.
என்ன அவ்வளவு சீப்பா நினைச்சா நான் இருநூறு ரூபாய் தான் விற்பேன்.
பாத்தியா, உண்மையை சொல்லிட்டான். அதனால என்ன கல்யாணம் பண்ணிட்டு அனிமனுக்கு குன்னூர் போயிருவோம்.
காரமடை போலாங்க.
அங்கதான் வசதிங்கிறியா?
ஏய், நம்ம டார்லிங் கிட்ட விளையாடாத மேன்.
டேய், வள்ளி விஷயத்துல நீ தலையிட்ட உன்னை கொன்னுடுவேன் கொன்னு.
அட போங்க, வேற வேலை இல்ல உங்களுக்கு.
ஜாக்கிரதை. ஏய், வள்ளிய நான் தான் காதலிக்கேன்.
நான் தான் காதலிப்பேன், நான் தான் காதலிப்பேன், நானும் ரொம்ப நாள் காதலிக்கிறேன்.
வள்ளிய நான் தான் காதலிக்கேன். வள்ளிய ரொம்ப நாளா காதலிக்கிறேன்டா. அவனுக்கு பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
நான் சோல் அப்படி வாங்கி கொடுத்துருக்கிறேன்.
நான் உனக்கு ஆத்தா கோயில் கொடுத்துருக்கேன்டா.
ஏய், என்ன சண்டை?
நைட்ல என்ன சமையல் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்.
என்ன டிஸ்கஷன்? என்னடா சண்டைன்னு?
அது வந்து வந்து என் வாழ்க்கை பிரச்சனை. இவன் குறுக்க நிக்கான்.
என் வாழ்க்கை பிரச்சனை இவன் குறுக்க நிக்கிறான்.
என்னது
வள்ளி என்னை காதலிக்குது.
இல்ல என்ன காதலிக்குது?
ரெண்டு சொரூபம் காதலிக்கிறதுக்கு டிஸ்கஷன் சண்டையா? எங்க இந்த சக்காச்சு கூப்பிட
வள்ளி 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 வள்ளி.
வல் வல் வல்
வாங்க. ஆமா, இந்த பயலுக்கு என்னமோ சொல்றாங்க, என்னது?
வந்து வந்து
உனக்கு யார பிடிக்குது?
இவரை பிடிக்கும், இவரை பிடிக்கும்,
இவனே அவனை பிடிக்குதா இவனை பிடிக்குதா? யாராவது ஒரு ஆள் சொல்லு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். யாரு புத்திசாலி அவங்களுக்கு தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன். அதை யாரு விடுவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு. அது மட்டும் இல்ல, நானே பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன்.
ஆ, பத்தாயிரமா?
டென் தௌசண்ட்
ஆமா, இங்க வாங்க. ஒரு ஊர்ல ஒரு செவிடன், ஒரு குருடன், ஒரு ஊமை, மூணு பேரும் செய்தமா இருந்தாங்க. இந்த குருடனுக்கு அழகான பொண்டாட்டி வச்சிருந்தான். செவிடனுக்கு ரொம்ப நாளா அவன் மேல ஆசை, தாவடிச்சுக்கிட்டே இருந்தான். யாரும் இல்லாத நேரத்துல எடுத்து விட்டான். ஊமையும் இதை பார்த்துட்டான். குருடன்கிட்ட போய் சொல்லணும். எப்படி சொல்லியிருப்பான்?
எப்படி சொல்லியிருப்பான்? முதலாளி பத்தாயிரம் கொடுக்க எழுதி காமிச்சிருப்பான்.
எப்படி எப்படி? தமிழ்நாட்டு அவனுக்கு தான் கண்ணு இல்லையடா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன எடுத்தத எங்க ஆக்ட் பண்ணிக்காமி?
ஆக்ஷன்ல சொல்லிருப்பான். ஷை.
இவனுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இவனுக்கு ரெண்டு பேரையும் பார்க்க கூடாது. போ.
சரிங்க.
பத்தாயிரம் இவனுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா பத்தாயிரம்.
யாருக்கு லெட்டர்? பாய் ஃப்ரெண்டுக்கா?
எங்க அப்பாக்கு எழுதிட்டு இருக்கேன்.
அப்பா.
இதை எழுதி முடிச்சுட்டு அப்புறம் பாய் ஃப்ரெண்டுக்கு தான்.
இங்க வசதியா தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அப்பாவுக்கு லெட்டர்?
எங்க அப்பா இங்க வரதா லெட்டர் போட்டிருந்தாரு. தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு மட்டும் வர வேண்டான்னு எழுதிட்டு இருக்கேன். ஓகே?
ஓகே. ஏன் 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 இப்படி எழுதுறீங்க? பாவம் வயசானவர், இங்க வந்தா என்ன ஆயிட போகுது?
வந்தா என்னவா? இந்த வீட்டுக்கு வந்தா வாய் மூடிட்டு இருக்கணும். எங்க அப்பா வாயை திறந்தாருன்னா மூடவே மாட்டாரு. நான் பரவாயில்ல, இந்த வீட்டுல இருக்கிறவங்க மாதிரி எல்லாராலையும் வாய் மூடிட்டு இருக்க முடியுமாங்க?
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
சரி, இப்ப நீங்க புறப்படுங்க. எனக்கு இன்னும் ரெண்டு பக்கம் எழுதி முடிக்கணும்.
ஓகே.
ஒரு நிமிஷம். நான் இங்க வந்ததுனால உங்களுக்கு தான் ரொம்ப சிரமம் இல்ல?
இதுல என்னங்க சிரமம்?
இல்ல, எனக்கு வேற ரூம் இல்லாதனால உங்க ரூம் எனக்கு விட்டு கொடுத்துட்டீங்க.
அதனால என்னங்க, it's just a give and take policy. நாளைக்கே நான் மதுரைக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்க ரூம் எனக்காக விட்டு கொடுக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி தான்.
அப்படி எல்லாம் தப்பா நினைக்காதீங்க. என் ரூம்குள்ள நான் யாரும் அலோ பண்றது இல்ல. ஆமா, இன்னைக்கு அந்த ரோஜா பூ எடுத்துட்டு போனீங்களே, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொன்னா?
அதை ஏன் கேக்குறீங்க? நான் அவளை பார்க்கவே முடியல.
ஐயோ, அப்ப அந்த பூ என்ன செஞ்சீங்க?
அந்த ரோஜா பூவை அவ ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இருக்கிற கிளாஸ்ல வச்சுட்டு வந்திருக்கேன்.
கரெக்ட், அது ஒரு நல்ல ஐடியா தான். உங்க மனசுல இருக்கிற காதல சொல்றதுக்கு அதுவும் நல்ல வழிதான். அது அவ பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாள்.
யார் கண்டா? அந்த பூவை எங்க அம்மா முன்னாடி எடுத்துட்டு வந்து நின்னாலும் நின்னுடுவா.
ஏன்?
அவ ஒரு மாதிரி டைப்பு, கொஞ்சம் மூடி. ஆனா ஒண்ணு மட்டும் வச்சேங்க, ஆயிரம் பேரை பார்த்தாலும் அவளை மாதிரி ஒரு அழகிய பார்க்கவே முடியாது. நல்ல படிப்பு, நல்ல குடும்பம் வேற.
Stop it. ஒரு பொண்ணை பத்தி இன்னொரு பொண்ணுக்கு முன்னாடி அளவுக்கு மீறி புகழவே கூடாது. Very bad manners. அவளை பிடிச்சிட்டு அவளை போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே.
கோவிச்சுக்காதீங்க, எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஆனா அதுக்கு உங்க உதவி எனக்கு தேவைப்படுது.
எப்படி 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 எப்படி? நீங்க பெரிய ஹீரோ, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்ன அவகிட்ட போய் சொல்ல சொல்றீங்களா?
தப்பு இல்லைங்களே, உண்மைதானே?
ஆமாமா, அதை எப்படி தப்பா இருக்க முடியும்? முதல்ல நீங்க எனக்கு அவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறீங்களா?
அவளை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி அவ போட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இருக்கிற ரூம்ல, அதாவது இப்போ நீங்க இருக்கிற ரூம்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. அதுக்கு மேல ஒரு சிகப்பு கலர் டைரி இருக்கு. அந்த டைரிக்குள்ள அவ போட்டோ இருக்கு. அதை திறந்து பார்த்து அவ நல்லா இருக்காளா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இப்ப பார்த்து சொல்றேன்.
தாயே ராஜேஸ்வரி.
ஐயா இவ்வளவும் பார்த்ததே இல்லை. ஐயா இதை சாப்பிட்டு வெளியே போடா நாயேன்னு சொல்ல போறாரு. கில்பட்டு ஜானே.
ஐயா கிட்ட சொன்னா என்ன வெளியே போடா நாயேன்னு சொல்லுவாரா? நான் அம்மா கிட்ட சொல்றேன், உன்னை வெளியே போடா பேயேன்னு சொல்லுவாங்க. சொல்றேன்டா.
நம்ம அம்மா இருக்காளே, சின்ன பிள்ளையில என்ன கண்டா நடுங்குவான். இப்ப ஏன் நாவலை பார்த்து நடுங்குறேங்கிறியா? ஊட்டியில குளிர், அதனால தான் நடுங்குற மாதிரி தெரியுது. அம்மா
சொன்னாங்க சொன்னாங்க, ஆமா ஆமா.
கேள்விப்பட்டிருப்பிய.
ஏன் முதலாளி அன்னைக்கு ஒரு விடுகதை சொன்னீங்களே, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் வாங்கிக்கிருவேன்ல.
அட பைத்தியக்காரா, விளக்கம் தெரியாதா உனக்கு? இதுக்கா விளக்கம் தெரியாது? எனக்கு தெரியாது.
முதலாளி, அந்த தாடிக்கார பையன் கில்பட்டு ஜான வேலையை விட்டு நீக்கணும் முதலாளி.
ஏண்டா, அவன் ரொம்ப நல்லவனாச்சே.
உங்களுக்கு தெரியாது, முதல்ல ஊரை விட்டு வரும்போது என் மோதிரத்தை உருவனா, இப்ப என் காதலியை உருவ பாக்குறான்.
உன் காதலியை உருவுறானா? சாப்பிட்டு வந்து அவனை நான் உருவிடுறேன்.
வாங்கோ. ம், ஐயா பாத்தீங்களா, பக்கத்துல அந்த பிளாக் மாலி, வாயிலே சிகரெட்டு, கையிலே கோலி. இதான் ஐயா தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துறதா? ஆ, அந்த பிளாக் மால் இங்க மினி ஹோட்டல் நடத்துறான். முட்டை பிரியாணி சிக்கன் எல்லாம் ஐயாவுக்கு, கொண்டு வந்த பாத்திரம் எல்லாம் அவனுக்கு. வீட்டுல பாத்திரம் காணாம போனா எல்லாம் என்ன சந்தேகப்படுறாங்க. எதுக்கும் பாத்திரத்துக்கு நாளையில இருந்து என் பேரை போட்டு வைங்க, உங்க பேரை போட்டு வைக்கலாம், தப்பு இல்லை. வாங்கோ. கேட்ச்.
சாப்பிடு முதலாளி.
என்ன இது?
மீனடி.
ஏண்டா
அம்மா நான் இல்ல, எல்லாம் முதலாளி தான்.
செய்யற தப்பையும் செஞ்சுட்டு தலை குனிஞ்சிட்டு அப்படி மாசா மாசம் மூவாயிரம் நாலாயிரம் டாக்டருக்கு கொட்டிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா எனக்கு தெரியாம கோழி முட்டை பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இதுல இதுல சிகரெட் வேற. ஏண்டா ஐயா தான் கேட்டாருன்னா உனக்கு எங்கடா புத்தி போச்சு?
நான் சொன்னம்மா ஐயா தான்.
Shut up. இன்னைக்கு கோழி கேட்பாரு, நாளைக்கு பாட்டில் கேட்பாரு, அப்புறம் என்னென்னமோ கேட்பாரு. செய்வியாடா?
ஏன் முதலாளி அதெல்லாம் கேட்பீங்க?
படுவா ரொம்ப கண்டிச்சிங்க, எல்லாத்தையும் கட்டுடுவான். ஆமா,
அம்மா ஐயா இதெல்லாம் கேட்க மாட்டாரா?
வாய மூடு. இந்த வீட்டுல யாரார எப்படி கவனிச்சுக்கணும்னு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கேன்ல, அதை தூக்கி எறிஞ்சிட்டு தாறுமாறா நடக்கிற உனக்கு இந்த வீட்டுல வேலை கிடையாது.
அம்மா
Get out.
முதலாளி உங்க மனசு என் மனசும் புரிஞ்சுக்கிறாம அம்மா கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னடா சொல்லுவேன்? அம்மா உன்னை கெட் அவுட் சொல்லிட்டாங்க. நீ சுதந்திரமா வெளியே போகலாம், சுதந்திரமா சிக்கன் சாப்பிடலாம், சுதந்திரமா சிகரெட் குடிக்கலாம். யாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
நான் கெட் அவுட் சொல்றேன், வெளியே வந்துருங்க.
உன் வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையடா நாய்.
அம்மா தான் கெட் அவுட் சொல்லிட்டாங்களா, வீட்டை விட்டு வெளியே போ போ போ.
இவ்வளவு காரணம் நீ தான்டா. கட்ட பொண்ணை காட்டி கொடுத்த எட்டப்பன் என்னைக்காவது ஒரு நாள் நடுத்தருல பிச்சை எடுக்க போறேன்.
நானா? <laughs> எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ, இந்தியால வீடு இருக்குதோ, சொந்தமா ஆட்டோலாம் ஓடுதோ, பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் ஹாட் கேஷ் இருக்குது மேன், தெரிஞ்சுக்கோ.
எந்த பேங்க்ல?
State bank.
மொத்தமா கவனிச்சிடுறேன். வள்ளி, இவனை நம்பாத.
இத பாரு, எனக்கு யாரும் முக்கியம் இல்ல, ஐயா கொடுக்குற பத்தாயிரம் தான் முக்கியம்.
முதலாளி, நான் இவனாலதான் வீட்டை விட்டு போறேன். படிக்காத மேத படம் பாத்தீங்களா? அதுல ஒரு பெரியவர் ஒரு நாயை வளர்த்தாரு. அந்த நாய்க்கு பேர் ரெங்க. அந்த ரெங்க வீட்டை விட்டு போனதும் அந்த பெரியவர் என்னமா அழுது பாடினார் தெரியுமா? எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்குவனை யான் பெறவேன் என்ன தவம் செய்து விட்டேன் ரெங்கன் எங்கிருந்தோ வந்தான் ரெங்கா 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 ரெங்கா. முதலாளி,
எனக்கா கூப்பிட்டீங்களா?
அடே லக்ஷ்மியா, வா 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 வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். உட்கார். லக்ஷ்மி, நீ ரொம்ப பிரமாதமா கைரேகை பாப்பியாமே.
அதுக்குள்ள பெரியாத்தா உங்ககிட்ட சொல்லிட்டாரா?
ம், ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்ல.
ஐயோ வேண்டாக்கா, ஏதாவது தப்பா இருந்து நான் சொல்லிட்டேன் வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஏன்? நோ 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 நோ, நான் வருத்தப்படவே மாட்டேன். நீ தைரியமா சொல்லு.
நிச்சயமா?
நிச்சயமா.
அப்ப ஓகே, திருப்புங்க.
என்ன தலைகீழ பாக்குற?
நான் அப்படிதான் பார்ப்பேன். இப்படி
பாரு, என்ன உச்சு கொட்டுற?
நீங்க உங்க கையை என்கிட்ட காமிக்காமலே இருந்திருக்கலாம்.
ஏன், என்னாச்சு?
என் தலை மேல கை வச்சு சத்தியம் பண்ணுங்க, நீங்க போய் சொல்ல மாட்டீங்கன்னு. அதே மாதிரி நானும் சத்தியம் பண்ணிடுறேன், நீங்க சொன்னதை நான் யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு.
சத்தியமா போய் சொல்ல மாட்டேன். சொல்ல.
அப்ப சொல்றேன் அக்கா, உங்க மவுண்ட் ஆஃப் வீனஸ் இருக்கே, இதான், அது ரொம்ப ஸ்ட்ராங்.
எது? ஆ, ரொம்ப ஸ்ட்ராங்கா? Very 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 good. அதுக்கு என்ன?
அது வந்து எப்படி சொல்றது, உங்க கடைக்கண் பார்வைக்காக காலேஜ் வாசல்ல ஒரு கூட்டம், காம்பவுண்ட் வால்ல ஒரு கூட்டம், பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம், இப்படி பலா பழத்துல ஈ மொய்க்கிற மாதிரி பையங்க உங்களை சுத்தி சுத்தி வந்திருப்பாங்களே.
ஐயோ, உண்மையெல்லாம் சொல்றீங்க,
ஆ, அப்புறம் மெர்க்குரியில இப்படி யூனியன் லைன் இருந்தா நீங்க காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்கணும். எப்படி உண்மைதானா?
யார்கிட்டயும் சொல்ல மாட்டிய?
சத்தியமா?
நாங்க காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க காலேஜ் ஃபங்க்ஷன்ல என் டான்ஸ் பார்க்க அவர் வந்திருந்தார்.
நீங்க டான்ஸ் கூட ஆடுவீங்களா?
விடிஞ்சது போ, ஏதோ காலேஜ் லிஸ்ட்ல ஆடிட்டு இருந்தேன். இப்ப அதெல்லாம் மறந்து போச்சுமா.
அது எப்படிக்கா மறக்க முடியும்? நான் கூட தான் டான்ஸ் ஆடுவேன்.
ம்,
ஆனா கதகளியில ஆரம்பிச்சு பரதநாட்டியத்துல முடிப்பேன், பரதநாட்டியத்துல ஆரம்பிச்சு குச்சிப்புடியில முடிப்பேன். அக்காக்கா மொட்டை மாடி போய் டான்ஸ் ஆடுவோம்.
ஐயோ, இந்த வீட்டுல டான்ஸா? அத்தைக்கு தெரிஞ்சது பினிஷ்.
நான் ஒரு ஐடியா பண்றேன்.
என்ன?
ஆண்டி இல்லாத நேரத்துல நாம ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு போய் எல்லா டான்ஸ் ஆடு ஆடுன்னு ஆடிடுவோம்.
ஆண்டி இல்லாத நேரத்துல தானே?
ஆடிடுவோம். தத்தித்தா ஹதஜம் தரிதா தித்தா ஹதஜம் தரிதா ஜன ஜனக குந்தரி தகுந்தரி கிட்ட தக தடிங்கு தகதா ஹதஜம் தரி தடிங்கு தகதா ஹதஜம் தரி தஜ்ஜனு தஜனு தக ஜனு தஜன் ததீம் திருடுத்தோம் ததீம் திருடுத்தோம் ததீம் திருடுத்தோம் கிட்ட தக தடிங்கு தகதா ஹதஜம் தரி தடிங்கு தகதா ஹதஜம் தரி தஜ்ஜனு தஜனு தக ஜனு தஜன் ததீம் திருடுத்தோம் ததீம் திருடுத்தோம் ததீம் திருடுத்தோம்.
ஐயோ அக்கா அக்கா அக்கா, ஆஹா எனக்கும் கத்து கொடுங்க ப்ளீஸ்.
வா, கை இப்படி வச்சுக்கோ.
கட்டுங்க.
த தன தன
தா தனா தன
திமி திமி
திமி திமி
கிணா கிண கிட்ட தக்க கிட்ட தக்க
கிணா கிண கிட்டத்தக்க கிட்டத்தக்க.
தா தன தன திமி திமி கிணா கிண கிட்ட தக்க கிட்ட தக்க தாக்கிடத்தக்க தீ கிடத்தக்க தாத்தா கிடத்தக்க தீ தீ கிடத்தக்க தாங்கிடத்தக்க கிடத்த தீம் தாதி கிட தோம் தாங்கிடத்த தாகிடத்த தீம் தாதி கிட தோம் தாங்கிடத்த தாகிடத்த தீம் தாதி கிண தோ தா தன தன தீமி தீமி கிணா கிட்ட தக்க தருகிட தக்க தருகிட தக்க தா தன தன தீமி தீமி கீணா கிட்ட தக்க தருகிட தக்க தருகிட தக்க தாக்கிடத்தக்க தீ கிடத்தக்க தாத்தா கிடத்தக்க தீ தீ தாங்கிடத்த தாக்கிடத்த தீம் தாதி கீட தோம் தாங்கிடத்த தாகிடத்த தீம்.
அப்புறம்
தத்தித்தரித்த ஜனுத.
எப்படி? தத்து தரித்த ஜனு தா.
அடாடாடாடாடா, என் குடும்பத்தில் வருங்கால தலைவியே, என் மருமகளே, இப்படி ஆடிட்டியே, நான் எதிர்பார்க்கவே இல்லையே. உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா?
மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இல்ல பாய் ஃப்ரெண்ட், அக்காவை நான் தான் வற்புறுத்தி ஆட சொன்னேன். தப்பு என் மேலதான்.
தப்பு என்னுடையதான். இவ்வளவு பெரிய கலை பொக்கிஷம் இத்தனை வருஷமா இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு தெரியாம போச்சே. அடாடாடாடா, என்ன தாளம், என்ன அபிநயம், என்ன பாவம்.
ஹாய் பாய் ஃப்ரெண்ட், உங்களுக்கு கூட அந்த தாளங்கள் எல்லாம் தெரியுமா?
குத்தி விடுவேன். யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன்?
நானும் கேள்விப்பட்டிருக்கேன், மாமாவுக்கு சின்ன வயசுல கோடையடி ராஜசேகர்னு பேரா. அவர் தபலா வாசிக்க ஆரம்பிச்சா இந்த ஊட்டியே சூழ்ந்துருமா.
அல்லாரக்கா பிச்சை வாங்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாய் ஃப்ரெண்ட்?
வாசிக்கிட்டு போல இருக்கு.
வாசிச்சிடுவோம். நான் கூட நல்லா டான்ஸ் ஆடுவேன் பாய் ஃப்ரெண்ட்.
அடிப்பாவி சக்காளத்தி, நீ கூட டான்ஸ் ஆடுவியா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எப்படி சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ஆண்டிய பார்த்தோன்னே எல்லாரும் ஊமி ஆயிடுறாங்க. நீங்க கூட உங்களுக்கு தபலா வாசிக்க தெரியும் இது வரையிலும் என்கிட்ட சொன்னீங்களா?
ஐயோ, உனக்கு ஆட தெரியும்னு சொன்னோடனே என் கையெல்லாம் பிசினுது, தவறா வாசிக்கணும் போல இருக்கு.
ஆமா பாய் ஃப்ரெண்ட், ஆடின காலும் பாடின வாயும் சும்மாவே இருக்க முடியாது.
இதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா?
என்ன?
நாளைக்கு நீங்க பாடிக்கிட்டே தபலா வாசிக்கிறீங்க, நாங்க ரெண்டு பேரும் ஆடுறோம். எப்படி?
ம், அப்படியே என் பிறந்த வீட்டுக்கு ஒரு டிக்கெட்டையும் எடுத்து கொடுத்துரு, ஆடிக்கிட்டே போய் சேர்ந்துடுறேன்.
ஏக்கா
இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சது என் கை வேறு காலு வேற பிச்சு பிச்சு எடுத்துருவாங்க.
பைத்தியம், காது காது வச்ச மாதிரி செஞ்சிருவோம்.
ஐயோ மாமா, இது காதும் காதும் வச்ச மாதிரி செய்யற காரியமா இது? நீங்க வாய் விட்டு பாடணும், நாங்க தையா தக்கா குதிக்கணும்.
ஆமா.
ஒரு ஐடியா.
ஓடு.
நாளைக்கு ஆண்டிக்கு லேடிஸ் கிளப் மீட்டிங் இருக்கு.
ஆ
காலையில போனா சாயந்தரம் தான் வருவாங்க. அப்போ நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் ஆன்ல வச்சுக்குவோம்.
பிச்சோதரி விடுவோம். தாத்தா கிட்ட துத்தாக்கிற தாத்தா.